த்ரீ. நான் வந்து திருவாரூர் மாவட்டம் குடவாசல்லேருந்து தமிழன்பன் பேசுகிறேன். நான் மைவி த்ரீயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இருபத்தொன்னுலேயே ஜாயின் பண்ணிட்டேன். ஆனால் இருபத்தி ரெண்டில் தான் சிஎம் கட்டி பண்ணேன். நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல ப்ராடக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குது. நம்ம நேற்று நடந்து வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து நம்ம போய் கோயம்புத்தூரில் அமைதியாக ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு எல்லா யூடியூபரும் என்னமோ மைவித்திரியை கண்டுபிடிச்ச எம்டி சார் மாதிரி அதில் என்ன இருக்குன்னு தெரியாமல் அவங்க வந்து கதை கதையாக விட்டுக்கிட்டு இருக்காங்க, லைக்ஸ்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த வீ வீடியோ மூலிமா அவங்களுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். என்னன்னா, நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, அதனால நீங்கள் இதை பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது, சரிங்களா? நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ணலை, நீங்கள் வந்து இதில் ஒரு முதலீடு போடலை, ஒரு பர்ச்சேசிங் பண்ணலை. நான் சொல்ல போனோம்னா, நம்ம போகிறோம், ஒரு கம்பெனியில் போய் ஒரு பொருளை வாங்குகிறோம், அது அதோட எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் தான் அது நம்மளுக்கு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது நம்ம யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணலை, அதை பற்றி அவங்க கண்டுக்க மாட்டாங்க. நம்ம ஏன் அந்த பொருளை வாங்கணும்னு நம்மளுக்கும் தெரியாது, அந்த பொருளை எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னு நம்மளுக்கு தெரியாது. ஒருத்தர் வாங்கி வீட்டில் வச்சுருந்தா நம்மளும் வாங்கி அதை வீட்டில் வச்சுக்கிறோம். நிறைய பேர் இதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், நம்மளை நம்மளோட நம்ம சேர்ந்து நம்மளை ச சக மனிதனும் சம்பாதிக்கணும். ஆமாம், அதுக்காக இந்த ஆப் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அதை வந்து எல்லோரும் தப்பு தப்பாக ஒன்றுமே தெரியாமல் ஒரு மக்கள்கிட்ட போலியாக ஒரு இதை சொல்லி க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது மூணு வருஷமாக இருக்குது. ஆனால் மைவித்திரிங்கிறது இந்த ஒரு ரெண்டு நாளாக தான் எல்லா பாமர மக்களுக்கும் போகுது. இதில் கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நான் உழைச்சி சாப்பிட்றேன், நான் இது பண்ணி சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் மக்கள் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உங்களை இந்த கார்ப்பரேட் உலகம் வந்து நீ எங்கேயாவது சம்பாதிக்கணும், என்கிட்ட செலவு பண்ணணும், இப்படி தான் ஒன்று கொண்டு போயிட்டுருக்கு. இதை அப்படியே உடச்சி நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம மூலியமாக நம்ம இதுலேயே பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றோம், நம்ம ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணுறோம், நம்ம நம்மளை நம்ம நம்மளை நம்மளே க இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு இதுதான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கூப்பிட்றேன் உங்களுக்கு. Thank you.